சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். தளபதி ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் கொரோனா நலத்திட்ட உதவி, இலவச பஸ் பாஸ் வசதி, புதுமை பெண் திட்டம், நான் புதல்வன் திட்டம், ஏராளமான திட்டங்கள் இருக்கு. இறுதி வாரத்தில் ஏற்கனவே ஜனவரி மாதம் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஜூன் இறுதி இன்னும் 15 நாளில் தான் அந்த சுரங்கப்பாதை திறக்க உள்ளது. 80 ஆண்டு கால அந்த வாழ் மக்களின் கனவு இன்னும் 15 நாளில் நிறைவேறப்பெறுகிறது. இவ்வளவு திட்டங்கள் நாம் செய்து கொண்டிருந்தாலும் நமது ஆட்சியை குறை சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த எடப்பாடி, இந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்த அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், இந்த சீமானு, இந்த நடிகர் விஜய், இவங்கெல்லாம் ஆட்சியை குறை சொல்லினே இருக்காங்க. நீங்கள் குறை சொல்லினே இருங்க. இன்னும் 8 மாதம் இருக்குது, 7 மாதம் இருக்குது, இன்னும் 12 அமாவாசை இருக்குது, 8 அமாவாசை இருக்குது, 9 அமாவாசை இருக்குது, இன்னும் 100 அமாவாசை இருந்தாலும் சரி, தளபதி தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ கூட பாருங்க, முருகர் கடவுளுக்கு முருகர் மாநாடு நடத்துகிறாங்க. அந்த முருகர் மாநாடுக்கு நாங்கள் என்ன எதிரியா? நாங்கள் பேசுறதே கொரியர் முருகன் தான். தம்பி சோமசுந்தரமூர்த்தி சொல்றாரு பாருங்க. எடப்பாடி எப்போ பாரு எடப்பாடி, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. என்ன சட்டம் ஒழுங்கு சரியில்லை? உன் ஆட்சியில் நீ என்ன பண்ண? நீ எதை நடந்தாலும் நான் டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கினேன், எனக்கு தெரியாது, நான் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன். என்ன இருக்குது? எவ்வளோ சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தளபதி சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இப்போ திரும்ப தமிழ்நாடு முழுவதும் திரும்ப சுற்றுப்பயணம் செஞ்சுருக்காரு. எவ்வளோ திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கும். ஒரு ஒரு நாளும் சிந்திச்சு சிந்திச்சு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கி 10 18 மணி நேரம் 17 மணி நேரம் மக்களுக்காக உலக இந்திய திருநாட்டில் ஒரே தலைவர் யாருன்னா நமது தலைவர் தங்க தளபதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான். இது தெரியாம நீங்க இப்ப புதுசா வந்தவங்களா என்னென்ன பேசிக்கின்னு எப்ப பாரு குறை சொல்லிக்கின்னு. இந்த நடிகர் ஒருத்தர் வந்திருக்காரு, இந்த அறிவாலயத்தில் செங்கல் பிடுங்குறேன்னு சொன்னார் பாரு ஒருத்தர். அறிவாலயத்தில் முன்னால் இப்போ அவர் செங்கலையே பிடிங்கிட்டாங்க. இப்போ அவங்க தலைமை அவர் செங்கலையே பிடிங்கிட்டாங்க. இப்போ புதுசாக எங்கேயோ போயிட்டு எங்கேயோ சுற்று பயணம்லாம் போயிட்டு திருப்பியும் வந்து திருப்பி யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்னு, யார் அந்த எல்லா சாரும் வந்து நீங்கள் தான். அண்ணாமலை, அமித்ஷா, எடப்பாடி, சீமானு எல்லாமே நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். கூட்டணி எப்போ பாரு இந்த கூட்டணி வரும், இவங்க வந்துருவாங்க, அவங்க வந்துருவாங்க, அந்த திருமாவளவன் வந்துருவாரு, கம்யூனிஸ்ட் வந்துருவாங்க, எதோ வந்துருவாங்க. யாரும் ஒருத்தர் கூட வரமாட்டாங்க, ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. உங்கள்கிட்ட உங்க கூட இருக்கிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேராவது எங்க திராவிட முன்னேற்றத்துக்கு வருவாங்களே.
முருகன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர், தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐ.டி. மூர்த்தி அவர்களே, முன்னணி பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி வாப்பே சுரேஷ் அவர்களே, கிழக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி செந்தில் குமார் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் நா. சண்முகம் அவர்களே, பகுதி கழகத்தின் நிர்வாகிகள் அண்ணன் இஸ்மாயில் அவர்களே, ஐயா சலாவுதீன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் தம்பி புகழேந்தி அவர்களே, தம்பி கௌரீஸ்வரன் அவர்களே, தம்பி எம்.எல். ரவி அவர்களே, தம்பி ஈரா பாலன் அவர்களே, தம்பி ஈரா பால லட்சுமணன் அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் ரமேஷ் அவர்களே, திருஞானம் அவர்களே, மலையம்மாள் அவர்களே.
மாவட்டம் சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் 52வது ஆவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கொரியர் பி முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்து நம்முடைய கழக சட்டத்துறை இணைச் செயலாளராகவும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் மிக சிறப்பாக பணியாற்றி நம்முடைய இயக்கத்திற்காக டிவி விவாதங்களிலே பங்கேற்று தமிழ்நாடு முழுக்க நம்முடைய கழகத்தினுடைய எண்ணங்களை, கொள்கைகளை, தலைவருடைய திட்டங்களை விவரித்து வருகின்ற ஆருயிர் அண்ணன் பரந்தாமன் அவர்களே, விரைவில் வருகை தர இருக்கக்கூடிய சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் பெரம்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் RD Sekar அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய ராயபுரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் வாப்பே சுரேஷ் அவர்களே, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் சகோதரர் தா இளையார்னா அவர்களே, அண்ணன் நா மனோகரன் அவர்களே, அண்ணன் PT Pandiselvam அவர்களே, மு. கோபி அவர்களே, கா. நாகம்மி அவர்களே, எஸ்.ஆர். கமலக்கண்ணன் அவர்களே, வண்ணை புகாரி அவர்களே, வே. சிவகுமார் அவர்களே, கற்பி சோமசுந்தரமூர்த்தி அவர்களே, லட்சுமி வேலு அவர்களே, லியோ சுரேஷ் அவர்களே, எம். தீனதயாளன் அவர்களே.
எங்க தமிழ் மொழிதான் சிறந்தது என்று எல்லோரும் பேசுகிறோம். அதற்கு காரணம் நமக்கு அந்த வரலாறு இருக்கிறது. ஆனால் இந்த தமிழ் மொழிக்கான சிறப்பை, இந்த தமிழினத்திற்கான மாண்பை, உரிமையை நிலைநாட்டுவதற்காக அண்மையில் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தலில் நீங்க ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாத போங்க, இந்த கட்சி ஜெயிக்குதா அந்த கட்சி ஜெயிக்குதா அது வேற. நான் தயவு செய்து உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புவது, இன்றைக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் களத்தில் மன்று நின்று போராடி கொண்டிருக்கவில்லை. தமிழ்நாட்டுடைய இனத்தை பாதுகாக்குகின்ற ஒரு போராட்டத்தில் தான் இருக்கிறாரே தவிர அரசியல் போராட்டத்தில் அல்ல. இந்த அரசியல் போராட்டத்தில் வெற்றி தோல்வி என்பது எங்களுக்கு சகஜம். ஆனால் தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக போராடுகிற போராட்டம் என்பது அரசியலை தாண்டி மிக முக்கியமான போராட்டம். இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு பட்டி தொட்டிகள் எல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதுன்றது, தோல்வியை பெறுவது என்பது அடுத்த தேர்தல் அதை சரி செஞ்சுக்கலாம். ஆனால் தமிழ் இனத்தினுடைய தலைமுறையை, ஒரு இனத்தினுடைய பண்பாட்டை, ஒரு இனத்தினுடைய கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைத்து விட்டால் அவற்றை மறுபடியும் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய ஒரு சிரமம். இன்றைக்கு எல்லோரும் பத்திரிகையிலே நீங்க பார்த்திருப்பீர்கள், கீழடியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அகழ்வாய்வு. கீழடி அகழ்வாய்வுனா என்ன எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பத்திரிகையில படிக்கக்கூடியவங்க பேப்பர் படிப்பாங்க. என் அருமை தாய்மார்கள் எல்லாம் வந்து சீரியல் பார்ப்போம். ஆனா அந்த சீரியல் பார்க்கக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து நியூஸ் பார்க்குறீங்கன்னா அங்க உங்களுக்கு கீழடி ஆராய்ச்சி பத்தி சொல்லியிருப்பாங்க.
அவர் தான் இன்சார்ஜ்.
அந்த கீழடி ஆராய்ச்சி என்பது என்னன்னா, நாம எல்லாம் தமிழர்கள் எப்போது உருவானோம் என்பதை 2000 ஆண்டு 3000 ஆண்டுக்கு முன்படி நம்மளுடைய இனமும் நமக்கான ஒரு அடையாளமும் நமக்கான ஒரு மொழியும் இருக்கிறது என்று மாணவர்கள் எல்லாம் படித்திருக்கிறோம். கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சியினுடைய முடிவு என்பது 6000 ஆண்டுகளுக்கு முன்பே மிக பழமையான ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழினம், தமிழர்கள் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறது. இதை
அவர் கிருஷ்ணமூர்த்தி
ரோமியண்ணா, ரோமியண்ணா, நீங்க அப்படியே பின்னாடி அப்படியே நில்லுங்கண்ணா, அப்படியே நில்லுங்க.
அதான் அவங்க பிஎல்ஏ கொடுக்குறோம்.
இங்க பாருங்க.
ராஜேந்திரன், சேகர், இளங்கோ, மாப்பிள்ளை என்ற இளங்கோ. ஏன்னா, அதை பார்த்துங்க. கஜா, காஜா மொய்தீன், குமார், விஜயகுமார், உதயா, நந்தா, விஸ்வநாதன், கவின்.
பின்னாடி நிற்கிறவங்களுக்கு சிறப்பாக அழகா போய் வாங்கிட்டு போகலாம். கால் மிதிப்படாது, அடிபடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ள வேணாம். பொறுமையா போய் வாங்கிட்டு போங்க. நிதானமா போயிட்டு இருக்கு. நம்ம பகுதி செயலாளர்கள், எம்எல்ஏ அவர்கள் அருமையாக கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வட்ட செயலாளர் இதை மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டா பொறுமையா கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க.
அப்புறம் இந்த வட்டக்கழக நிர்வாகிகளுக்கு தனியாக மேலே ஒரு 10 பொருள் இருக்கிறது. நிர்வாகிகள் யாரும் போயிடாதீங்க, அவங்களுக்கு பொருள் இருக்கு மேல. இது கொடுத்து கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அண்ணன் எம்எல்ஏ அவர்கள் நிர்வாகிகளுக்கு கொடுப்பார்கள். நிர்வாகிகள் யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இது கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அண்ணா உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க.
நிர்வாகிகள் அனைவரும் எங்க கலைந்து போகாதீர்கள். உறுதுணையாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். இந்த மாதிரி நிர்வாகி கிடைச்சதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம். அந்த வட்ட செயலாளர் வந்து சிறப்பா இந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. இன்னும் அடுத்த காலகட்டங்கள்ல இன்னும்
சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். தளபதி ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் கொரோனா நலத்திட்ட உதவி, இலவச பஸ் பாஸ் வசதி, புதுமை பெண் திட்டம், நான் புதல்வன் திட்டம், ஏராளமான திட்டங்கள் இருக்கு.
ரோமினா, நீங்க அப்படியே பின்னாடி அப்படியே நில்லுங்கண்ணா, அப்படியே நில்லுங்க.
ராஜேந்திரன், சேகர், இளங்கோ, மாப்பிள்ளை என்ற இளங்கோ. ஏன்னா, பாத்துங்க. கஜா, காஜா மொய்தீன், குமார், விஜயகுமார், உதயா, நந்தா, விஸ்வநாதன், கவின்.